Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் விஜயோட ரூமில் லைட் எரியல அப்படின்னு சொல்லி காவேரி விஜயை எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே போயிட்டு பங்கஜ மாமி கிட்ட கேட்குறாங்க, லைட் எரியலைன்னா பக்கம் எங்கேயாவது போயிருப்பான், வந்து போட்டிருப்பா போட்டுக்க போகிறான், அதனால உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க கரெக்டாக அங்கே விஜய் வந்துடுறாரு. விஜய் வரவும் இவங்க அப்படியே பேச்சை மாற்றிட்டு நான் மேலே போகிறேன், அந்த பூச்செடியை அங்கேயே வச்சிடுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. மழுப்புறாங்கன்னு விஜய்க்கு தெரிஞ்சு பங்கஜ மாமி கிட்ட கேட்குறாங்க, நீ காணுமேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி. நிஜமாவா சொல்கிறீங்க அப்படின்னு விஜய்க்கு அப்படி ஒரு ஆச்சரியம். அதே நேரத்தில் நம்ம குமரனும் கங்காவும் பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி அதை பார்த்துட்டு விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில ரொமான்ஸ் நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துட்டு அதுலேருந்து வெளியே வர்ற சமயத்தில் ஒரு சின்ன சவுண்ட் கொடுக்க நம்ம குமரனுக்கும் கங்காவுக்கும் டிஸ்டர்ப் ஆகுது. அவங்க பார்த்துட்டு சே காவேரி பார்த்துட்டாலேன்னு ரொம்ப வெக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் தனியாக இருக்கும்போது என்ன இருந்தாலும் காவேரியும் வாழ்ந்த ஒரு வருஷம் புருஷன் கூட வாழ்ந்த பொண்ணு, அவளுக்கும் ஆசை ஏக்கம் எல்லாமே இருக்கும்ல, அவங்க மனசார ஒருத்தர் ஒருத்தர் விரும்பியிருக்காங்க. அம்மாவுக்கு ஏன் இதை புரியவே மாட்டேங்குது, நம்ம இனிமேல் காவேரி முன்னாடி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவள் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சீக்கிரமாகவே காவேரியும் விஜயும் சேரணும், அதுக்கு அத்தைக்கிட்ட நம்ம தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி.